நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மலையான். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த காணொளியில் உங்களுக்கும் எனக்கும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் செய்கின்ற ஆசைப்படுகின்ற பிடித்தமான ஒன்றை பற்றித்தான் தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இது இன்றேல் உலகமும் இல்லை, உயிரும் இல்லை. அப்படியான ஒன்றுதான் இது. ஆம் நண்பர்களே, காதலை பற்றித்தான் கூறுகின்றேன். அதனை நினைக்கும் போது ஒரு புல்லரிப்பு. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வினை கொடுக்க வல்லது. என்ன நான் கூறுவது சரிதானே? இது பற்றி எமது மூதாதையரான திருவள்ளுவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பற்றி பார்ப்போம். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. இந்த பெண்ணுக்கும் எமக்கும் இடையே உள்ள நட்பானது உடலுக்கும் உயிருக்கும் இடையே உள்ள நட்பினை போன்றதாகும் என்கின்றார். இக்காணொளி பிடித்திருந்தால்